ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு சாப்பிடத்துக்கு தயங்கும் ஆனால் உடலுக்கு மிகப்பெரிய நன்மை தரும் காய்கறி பாகற்காய் பற்றி முக்கிய நன்மைகளை பார்க்கலாம். பாகற்காயில் உள்ள பிளாட் பிளாண்ட் இன்சுலின் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை இயற்கையாக குறைக்கிறது. அதனால் நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் பயனுள்ள காய்கறியாக கருதப்படுகிறது. பாகற்காயில் வயிற்றில் உள்ள வயிற்றில் உள்ள ஜீரண சக்தியை அதிகரித்து மலச்சிக்கல், வயிற்று வலி, வீக்கம் போன்றவற்றை குறைக்கிறது. கல்லீரல் டீ டீடாக்ஸிற்கு பாகற்காய் பெரிதும் துணை புரிகிறது. கொழுப்பு கெட்ட கொழுப்பு தேங்குவதை குறைத்து ஃபேட்டி லிவர் பிரச்சனைக்கும் மிகவும் நல்லது. இது இரத்தத்தில் உள்ள நச்சுக்களை நீக்கி முகப்பரு, தோல் கருமை, ரேஷஸ் போன்றவற்றை குறைத்து தோல் பிரகாசமாக இருக்க பாவக்காய் உதவுகிறது. பாவக்காயில் உள்ள விட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் உடலை வைரஸ், பாக்டீரியா போன்ற தொற்றுகளிலிருந்து பாதுகாக்கிறது. பாவக்காய் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி இதயத்தை பாதுகாக்கிறது. பாகற்காய் குறைந்த கலோரி, அதிக நார்ச்சத்து, மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும் தன்மை, இந்த மூன்றும் சேர்ந்து எடை குறைக்க உதவுகிறது. பாவக்காய் அமிலத்தன்மையை குறைத்து முட்டு வலி, சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. பாவக்காய் கசப்பாக இருந்தாலும் உடலில் தரும் நன்மைகள் மிக அதிகம். சரியான அளவில் தொடர்ந்து சாப்பிட்டால் உடல் முழுவதும் நல்ல பலனை பெறலாம். இது ஹண்ட்ரட் கிராம் கலோரிஸ் என்னன்னு பார்க்கலாம். கலோரிஸ் வந்து செவன்டீன் கலோரிஸ் இருக்குது. கார்ப்ஸ் வந்து த்ரீ பாயிண்ட் செவன் கிராம் இருக்குது. Protein one point one gram இருக்குது. Fat zero point two gram இருக்குது. Fibre two point eight gram இருக்குது. Water content eighty eight percent இருக்குது. Vitamin C eighty four milligram இருக்குது. Vitamin A four seventy one international unit இருக்குது. Vitamin B six zero point zero four milligram இருக்குது. ஃபோலேட் செவன்ட்டி டூ மைக்ரோகிராம் இருக்குது. Vitamin K four point eight microgram இருக்குது. Potassium two ninety six milligram இருக்குது. கால்சியம் நைன்டீன் மில்லிகிராம் இருக்குது. மெக்னீஷியம் செவன்டீன் மில்லிகிராம் இருக்குது. Iron zero point four milligram இருக்குது. Zinc zero point eight milligram இருக்குது. சோடியம் ஃபைவ் மில்லிகிராம் இருக்குது. இந்த பாவக்காவை உண்டு நாம் ஆரோக்கியமாக வாழ்வோம். Thank you.